Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சகலகலாவல்லி மாலையில இருந்து வரக்கூடிய மூன்றாவது பாடல். ஏற்கனவே சகலகலாவல்லி மாலையை ஏன் படிக்கணும் அப்படின்ற முழு விளக்கம் நிறைஞ்ச வீடியோ ஏற்கனவே கொடுத்தாச்சு. அடுத்தது முதற் பாடலை எப்படி பதம் பிரித்து படிக்கிறது அதோடைய விளக்கம், அதே மாதிரி ரெண்டாவது பாடல், நான்காவது பாடலை பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போறது மூன்றாவது பாடலை எப்படி பதம் பிரிச்சு படிக்கிறது, அப்புறம் அதுடைய முழு விளக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்ப சகலகலாவல்லி மாலை அப்படின்றத ஒரு சின்னதா ஷார்ட்டா ஏற்கனவே பார்க்காதவங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி இருக்கட்டும்னு கொடுக்குறேன். இப்ப இந்த சகலகலாவல்லி மாலை அப்படின்றது வந்து நம்ம அனைத்து விதமான கலைகளிலும் தேர்ச்சி பெறணும். இப்ப குழந்தைங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா அவங்க வந்து கல்வி வந்து ஞானம் அதிகமா இருக்கணும். இப்ப படிக்கிற சூ வயசுல நல்லா படிக்கணும், அவங்களுக்கு தேவையான கலைகள் அனைத்தையுமே கத்திருக்கணும். அடுத்தது அடு அதையும் தாண்டி அடுத்த நிலைக்கு வரும்பொழுது தான் என்ன வேலை செய்யறோமோ அந்த வேலையில நம்மளை மிஞ்சினவங்க யாரும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்ல நம்மளை தான் வந்து அவங்க எல்லாருமே போற்றணும் அப்படின்னா நம்ம தனித்துவம் மிக்கவங்களாக திகழணும். அதற்கு அவங்க வெர்சடைல் பெர்ஃபார்மரா இருக்கணும். எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை செய்யக்கூடிய திறமை கொண்டவளாக இருக்கணும் இல்லையா? அதனால நம்ம வந்து இந்த குமரகுருபரர் கொடுத்திருக்கக்கூடிய அவர் கொடுத்ததுலேயே சிறிய பாடலாக இருக்கக்கூடியது இந்த சகலகலாவல்லி மாலை. மொத்தமா இருக்கக்கூடியதே பத்தே பத்து பாடல்கள் மட்டும்தான். இதை படிக்கிறதும் ரொம்ப ரொம்ப சுலபமான நடையில தான் அவர் கொடுத்திருக்காரு. அவர் வந்து இந்த பாடலை எந்த சூழ்நிலையில ஏற்றினாரு அப்படின்றதுக்கான முழு விளக்கம் நிறைஞ்ச வீடியோ ஏற்கனவே கொடுத்தாச்சு. அதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதை பார்க்காதவங்களுக்கு செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னை பத்தி நிறைய பேர் கேட்குறீங்க. கேட்கும்பொழுது நான் வந்து நான் வந்து ஹிந்தி பிரெஞ்சு டீச்சர் அப்படின்றத நிறைய வீடியோஸ்ல நான் சொல்லியிருக்கேன். இப்போ இது ஏன் சொல்றேன்னா புதுசா பார்க்குறவங்களுக்கு என்னுடைய என்னை பத்தின இன்ட்ரோடக்ஷனா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக இந்த பதிவை வந்து இங்க நான் சொல்றேன். நான் ஹிந்தி பிரெஞ்சு டீச்சரா இருந்தாலும் எனக்கு வந்து நான் முடிச்சது ஃபிஃப்டீன் டிகிரிஸ், மொத்தம் எனக்கு பதினஞ்சு டிகிரி முடிச்சிருக்கேன். அடுத்தது அதையும் தாண்டி எனக்கு எட்டு லாங்குவேஜஸ் வந்து ரொம்ப தெரியும். இப்போ எட்டு லாங்குவேஜஸ் தெரியும் அப்படின்னு சொன்னா எல்லாத்தையும் நாம் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியை போல் சிறப்பானது வேற எதுவுமே இல்லை அப்படின்றது இருக்கு இல்லையா? அதே மாதிரி நான் எட்டு மொழிகளை தே வந்து கத்து வச்சிருந்தாலும் சரி, எனக்கு தமிழ் மொழி மேல அதிக நாட்டம் உண்டு. அதனாலதான் இந்த யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்ற மாதிரி நான் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். நான் வந்து தினமும் பாராயணம் பண்ணக்கூடிய பாடல்கள் நிறைய இருக்கு. அதுல குறிப்பா ஒண்ணு இந்த சகலகலாவல்லி மாலை. என்ன இவ்வளவு படிக்க வச்சதுக்கான காரணமும் வந்து இந்த சகலகலாவல்லி மாலையை நான் தொடர்ந்து பாராயணம் பண்றதும் ஒரு காரணமாக இருக்கு. அதனாலதான் இந்த குழந்தை பருவத்துல இருந்தே நம்ம பிள்ளைகளுக்கு இந்த பாடலை படிக்கக்கூடிய ஆர்வத்தை நம்ம கொடுக்கும் பொழுது அவங்க படிப்பை தாண்டி இசை, நடனம், ஓவியம், நாட்டியம் இந்த மாதிரியான அனைத்து விதமான கலைகளிலும் அவங்களுக்கு வந்து நாட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை இந்த சகலகலாவல்லி மாலையில இருந்து வரக்கூடிய பாடல்கள் அவங்களுக்கு ஒரு வந்து தூண்டுகோலாக விளங்கும். இதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு நம்மள வந்து அடுத்தவங்க மோட்டிவேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த பாடல்ல இருக்கக்கூடிய அந்த அதிர்வலைகள், அந்த மந்திரத்துடைய மந்திரத்துடைய அதிர்வலைகளே நம்மளை வந்து ஏன் சும்மா இருக்க, ஏன் அடுத்தது செய்யக்கூடாதா, அடுத்தது செய்யக்கூடாதா அப்படின்ற ஆர்வத்தை தானாவே வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். வேற யாருமே வந்து படி இதை செய்ய அப்படின்ற சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. நம்ம ஓடுற வேகத்துக்கு அடுத்தவங்களால ஓடி வர முடியாத அளவுக்கு நம்ம முன்னாடி தான் இருப்போம். நம்ம வந்து ஸ்பெஷலாக தான் எல்லார் முன்னாடியும் இருப்போம். அதனால இந்த பாடலுடைய சிறப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏற்கனவே இதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட பாடல்களை பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போறது மூன்றாவதாக வரக்கூடிய பாடலை முதல்ல படிக்க எப்படி படி பதம் பிரித்து படிக்கிறதுன்ற பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதோடைய விளக்கத்தை பார்ப்போம். அளிக்கும் செழுந்தமிழ் தெல்லமுது ஆர்த்துன் அருள்கடலில் குளிக்கும் படிக்கு என்று கூடும் குலோ உளம் கொண்டு தெள்ளி தெளிக்கும் பணுவல் புலவோர் கவிமழை சிந்த கண்டு கலிக்கும் கலாப மயிலே சகல கலாவல்லியே. இதுதான் அந்த பாடல். இப்போ அதுடைய பொருள் விளக்கம் என்னன்றது பார்த்துடலாம். இந்த பாடலை புலவர்கள் எப்படி பாடுறாங்கன்னா, பல நூல்களையும் படிச்சு அதுல வந்து தெளிஞ்சு அதுல வந்து புலமை மிக்கவராக இருக்கக்கூடிய புலவர்கள் எல்லாமே இந்த கலைமகளுக்கு குழந்தைகள் தானே நம்ம எல்லாரும். அவங்க எப்படி பாடுவாங்க, குழந்தை மாதிரி மழலை மொழியில வந்து இந்த பாடல்களை எல்லாத்தையும் ஏற்றுகிறாங்க. அதை நீங்க வந்து தாய்மை குணத்தோட ஏற்றுக்கொண்டு எங் நீங்க எப்படி வந்து தோகையை விரித்து மயில் போல காட்சி தருகிறீங்களோ அதே மாதிரி செழுமையாகவும் தெளிவாகவும் அமுதத்தை போன்ற இந்த தமிழை எங்களுக்கு அளிப்பவரே, எல்லாத்தையும் எங்களுக்கு எல்லா தகுதிகளையும் எல்லா திறமைகளையும் கொடுக்கக்கூடிய இந்த கலைமகளே, உங்களுக்கு வந்து இது எல்லாம் சமர்ப்பிக்கிறோம். அனைத்து கலைகளுடைய அரசியே தங்களை வணங்குகிறோம் அப்படின்றது தான் இந்த பாடலுடைய விளக்கமாக இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.